அலுவலக நேரத்துக்கு முன்பாக ஒட்டுசுட்டான் பிரதேச செயலகம் படிப்படியாக மூடப்படுவதால் சேவைகளை பெற்றுக்கொள்வதில் மக்கள் அசௌகரியங்களை எதிர்கொள்கின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள ஒட்டுசுட்டான் பிரதேச செயலகம் இவ்வாறு நேர காலத்துடன் படிப்படியாக மூடப்படுவதாகவும் தாம் சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாகவும் தொடர்ச்சியாக மக்கள் கூறி வந்துள்ளனர். குறித்த விடயம் தொடர்பில் பிரதேச மக்களால் ஊடகவியலாளர்களுக்கு தகவல் வழங்கிய நிலையில் குறித்த ஊடகவியலாளர் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை குறித்த பிரதேச செயலகத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் மக்கள் குறிப்பிடும் விடயங்கள் உண்மையா என்பது தொடர்பில் கள ஆய்வு மேற்கொண்டிருந்தார். குறித்த ஊடகவியலாளரும் அதே பிரதேச செயலாளர் பிரிவில் வசித்து வரும் நிலையில் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் தகவல்களை அப்பிரதேச செயலகத்திடம் விண்ணப்பித்திருந்தார். கோரப்பட்ட தகவல்களுக்கு பொருத்தமற்றது என மாத்திரமே பதில் வழங்கப்பட்ட நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மேன்முறையீடு செய்வதற்காக அப்பிரதேச செயலகத்துக்கு பிற்பகல் 3 மணியளவில் சென்றிருந்தார். குறித்த பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளர் திருமதி ஜெயராணி பரமோதயன் ஒட்டுசுட்டான் கிராம சேவையாளர் அலுவலகத்தில் இடம்பெறும் நிகழ்வுக்கு சென்றுள்ளதாகவும் அவர் வந்த பின்னரே மேன்முறையீடு செய்ய முடியும் என அலுவலகத்தில் இருந்தவர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து குறித்த கிராம சேவையாளர் அலுவலகத்தில் இடம்பெற்ற பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு 3 மணிக்கு நிறைவடைந்தது. ஆயினும் குறித்த பிரதேச செயலாளர் அலுவலகத்திற்கு செல்லாமல் பணியை நிறைவு செய்து அலுவலக வாகனத்தில் தனது வீட்டுக்கு பயணித்துள்ளார். குறித்த சம்பவத்தை காணொலியாக பதிவு செய்து கொண்ட ஊடகவியலாளர் பிரதேச செயலகத்திற்கு மீண்டும் சென்றுள்ளார். மக்களால் குறிப்பிடப்பட்டது போன்று அலுவலக நேர காலத்தோடு மூடப்படுவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறுவதை அவதானித்த ஊடகவியலாளர் குறித்த விடயத்தினை காட்சிகளாக பதிவு செய்ய எத்தனித்துள்ளார். சரியாக 3:30 மணிக்கு படிப்படியாக பிரதேச செயலக ஊழியர்கள் கடமைகளை முடித்துக் கொண்டு வெளியேற ஆரம்பித்தனர். குறித்த சம்பவத்தை முழுமையாக காட்சிகளாக்கிய ஊடகவியலாளர் 3:50 மணிக்கு குறித்த பிரதேச செயலகத்துக்கு சென்று தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மூலம் தகவல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என அங்கிருந்து அலுவலக உதவியாளரிடம் வினவியுள்ளார். அலுவலகம் மூடப்பட்டுள்ளதாகவும் திங்களே பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் குறிப்பிட்டார். 4:15க்கு அல்லவா அலுவலகம் மூடப்பட வேண்டும் என அவரிடம் ஊடகவியலாளர் வினவிய போது வழமையாக 4 மணிக்கே மூடப்படுவதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் யாரும் இல்லையா என அவரிடம் வினவிய போது யாரும் இல்லை என தெரிவித்ததுடன் MA பதவி நிலை உத்தியோகத்தர் ஒருவரை அணுகுமாறு கூறியுள்ளார். எனினும் அவரிடம் பொறுப்பு வாய்ந்த பதில்கள் கிடைக்காத நிலையில் காணிக்கிளைக்கு சென்ற ஊடகவியலாளர் அங்கு பொறுப்பு வாய்ந்த உத்தியோகத்தர்கள் உள்ளனரா என வினவினார். அங்கிருந்த 2 பெண் உத்தியோகத்தர்கள் எவரும் இல்லை எனவும் அனைவரும் வெளிக்கள கடமைக்கு சென்று விட்டதாகவும் கூறியுள்ளனர். வெளிக்கள கடமை குறிப்பேடு ஏதும் உள்ளதா என அவர்களிடம் ஊடகவியலாளர் வினவிய போது அவ்வாறு குறிப்பேடு ஏதும் இல்லை எனவும் அவர்களது நாள் குறிப்பேடு மாத்திரமே பயன்படுத்தப்படுவதாகவும் கூறியுள்ளனர். சுமார் 40 கிலோமீட்டர் பயணித்து சேவையை பெற்றுக்கொள்ள முடியாத ஊடகவியலாளர் பொதுமக்களால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டினை முழுமையாக உறுதி செய்ததுடன் குறித்த சம்பவங்கள் தொடர்பில் முழுமையாக காணொலிகளையும் பதிவு செய்துள்ளார். அத்துடன் குறித்த விடயம் தொடர்பில் பிரதேச செயலாளருக்கு குறைகளை முறைப்பாடு செய்யும் கடிதம் ஒன்றை எழுதி கையளித்ததுடன் அதன் பிரதியையும் பெற்றுக்கொண்டு சேவையை பெற்றுக்கொள்ளாமையினால் ஏமாற்றத்துடன் திரும்பியுள்ளார். குறித்த விடயம் பொதுமக்களது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாததும் துஷ்பிரயோகமானதுமான விடயம் என்பதால் சம்பவம் தொடர்பில் ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்தில் குறித்த ஊடகவியலாளரால் முறைப்பாடும் ஒன்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. 4:15க்கு அரசு திணைக்களங்கள் மூடப்பட வேண்டும் என மிக அண்மையில் ஜனாதிபதி செயலகத்தினால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதுடன் சுற்று நிருபமும் வெளியிடப்பட்டிருந்தது.
PS இல்லையா?
DS இல்லையா? சைன் ஒன்று வாங்க. காணி சம்பந்தமா ஏடிஎஸ் ஏவும் இல்லையா? ஆர்டிஏ ஃபார்ம் ஒன்று போடணும்.
4 மணி ஆகும்.
நாளை காலையில் தானே போடுறது?
சரி, மீட்டிங் இருந்தால் போயிடுவாங்க.
3 பேரும் போயிடுவீங்க.
இன்றைக்கு ஏடிஎஸ் வேறு, டிஎஸ் போயிட்டார்.
ஆர்டிஏ ஃபார்ம் ஃபில் பண்ணி போடுறோன்னு சொன்னால்
விதிமுறைகள் தெரியாதா?
இப்போ யார் பொறுப்பாக இருக்கிறது ஆஃபீஸில்?
என்ன செய்யுங்க?
ஆர்டிஏ அப்ளிகேஷன் ஒன்று போடணும்.
ஃபோன் பண்ணுமா? ஆர்டிஐ போமா அண்ணா?
இல்லை இல்லை, அப்ளிகேஷன் போடணும். நிற்கணும் யார்
அப்ளிகேஷன் அண்ணா ஆர்டிஐ அந்த இருக்கா?
அட்மிஷன்
அப்ப நான் பார்த்தேன்னா அதுல இருந்து நாங்கள்
லேண்ட் இதா? எக்ஸ்கியூஸ் மீ, நான் சப்த சங்கர அந்த ஆர்டிஏ போடுறேன் நான். அதெல்லாம் அந்த பொருத்தமற்றன்னு சொல்லி மட்டும் போட்டிருக்கேன். நான் சேக்குலர் கூட கேட்டிருந்தேன்னா சேக்குலரும் இல்லைன்னா அதான் கேட்போம்னு சொல்லுவேன். நான் எங்கே போயிட்டீங்க? ஃபீல்டு போயிட்டீங்க? ஃபீல்டு நோட்டோருக்கா பார்க்கலாமா? ஆ, ஆஃபீஸில் பதில் சொல்லக்கூடிய ஒருத்தரும் இல்லையா லேண்டில்?
அந்த டிவிஷன் சம்மந்தமாக, ஆர்டிஐ சம்மந்தமாக எந்த டிவிஷனோ அந்த சிஓ தான் நாங்கள் கேட்கணும்.
அப்போ நான் அது சம்மந்தம் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு அறிஞ்சு பொறுப்பாக இருக்கிறது லேண்டில்
டிஎஸ் தான் டைரக்ட்.
டேரெக்டாக டிஎஸ் தான். அதை விட வேறு ஆஃபீஸர்ஸும் இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கிறீங்க ஆஃபீஸில். ஆர்டி அப்ளிகேஷன் ஒன்று போட்டு நான் அந்த டேட்டா எடுத்துக்கிறேன்.
போட்டீங்க என்ன
ஓ, சப்த சங்கதி
அது அனுப்பியாச்சு.
இல்லை, இன்னொன்று பெண்டிங் இருக்காண்டே. நான் ஏவோட காய்ச்சனா
அவர் அப்புறம் என்ன கேட்டாலும் அனுப்பியாச்சா?
அதெல்லாம் அந்த பொருத்தமற்றது பொருத்தமற்றதுன்னு சொல்லி ஒன்று வந்தது. அதுக்கு இருக்க காரணம் என்னன்னு சொல்லி அறியலாம். நான் இவாட்ட மேன்முறையீடு செய்ய தான் வந்தேன். டிஎஸ் இல்லைன்னு.
போட்டாங்க.
ஓ, 3 மணிக்கு போனவா நான் கண்டேன். ஏடிஎஸும் இல்லையே. ஏயோ
அந்த சொத்தவர்
அக்கா
இதை போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் செத்தோட.
எஸ் இல்லை, ஏடிஎஸ் இல்லை. நான் 40 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன். எனக்கு யார் பதில் சொல்லுவாங்க?
ஏடிஎஸ் ஆக்டிங் நாங்கள் புதன்கிழமை மட்டும்தான் வருவாங்க. மற்றது மிஸ் வந்து ஆஃபீஸுக்கு பிஎஸ் ஆஃபீஸ் தான் ஆமாம்.
இந்த புத்தக பேக் கொடுத்தவா தானே கொடுத்துட்டு 3 மணிக்கு வலிக்கிட்டு வீட்டை போயிட்டேன். நான் பார்த்துட்டு தான் வந்தேன்.
அதுக்கு பிறகு சார் வந்து ஹாஃப் டே அவர் லீவு பியூன் செட்.
இப்போ நான் இப்போ பாருங்க, நான் 40 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கிறேன். வேற வந்த இடத்துல லைன்ல ஒருத்தரும் இல்லை, ரெண்டு பேர் தான் நிற்கணும். பதில் சொல்லினா நிற்கணும். யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றது? வேற யார் அடுத்த சிசியும் இல்லையா?
சிசி எங்களுக்கு இல்லை. நாங்கள் இப்போ இருந்து வரான்னு சொல்ல போய் அஞ்சாம் மாதம் தான் எங்களுக்கு சிசி வரும்.
இப்போ இதுக்கு யார் பொறுப்பா இருக்கிறது?
இப்போ சார் தான் பொறுப்பாக இருக்கிறோம்.
வேற ஒருத்தருமே இல்லை. இப்போ நான் இப்போ கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு யாருமே இல்லை.
அக்கௌண்ட் ஆகாமா?
அதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ, நான் ஆர்டிஐ கொண்டு போட்டேன். நான் அது சம்மந்தமாக டீட்டெயில் எடுக்கிறதுக்கு வந்து நான் டிஎஸ் இல்லை, அடிஷனல் டிஎஸ் இல்லை. இங்கே இதில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸரோட கேட்போம்னு சொன்னால் அவரும் இல்லை.
போயிட்டாரா? இருப்பாரு.
சரி, ஏவும் இல்லை. நான் இப்போ கேட்டேன். இப்போ வந்து இதில் வேற ஒரு ஆள் சொன்னார். இப்போ வந்து லேண்ட் ஆஃபீஸில் போய் கேட்க சொன்னா லேண்ட் ஆஃபீஸில் ரெண்டே ரெண்டு பேர் ஆகிக்கணும், சிஓக்கள் யாருமே இல்லையா, தங்களுக்கு பதில் சொல்லிடலாம். நான் 40 கிலோமீட்டர் தாண்டி வந்தேன். நான் அங்கே இங்கே நான் வந்து என்னுடைய சேவையை பிறையெல்லாம் திருப்பி போகிறேன். நான் எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறது? இப்போ அதுக்கு அடுத்த பொறுப்பாக இருக்கிற நீங்களாம் இருக்கிறீங்க.
இருங்க நான் சப்ஜெக்ட் இல்லை, எனக்கு சப்ஜெக்ட் இல்லை தான் நான் கேட்டுட்டு
அது சரி. ஆனால் இப்போ இருக்கிறதுக்குள்ளே உயர் அதிகாரியா நீங்கள் தான் இருக்கிறீங்க.
நீங்க இருங்க, நான் கேட்டுட்டு சொல்றேன்.
பொதுமக்கள் சேவைகளை இலகுபடுத்தும் திட்டங்கள் அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்படுகின்ற போதிலும் இவ்வாறான பொறுப்பற்ற அதிகாரிகளின் செயற்பாடுகள் தொடர்ந்தவாறே உள்ளது. குறித்த அலுவலகத்தில் பிற்பகலில் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் இருப்பதில்லை என பொதுமக்களால் விசனம் வெளியிடப்பட்டு வந்துள்ளது. நேற்றைய தினம் பிரதேச செயலாளர், உதவி பிரதேச செயலாளர், நிர்வாக உத்தியோகத்தர்கள், காணி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் என மக்கள் அதிகம் நாடும் சேவையை பெற்றுக்கொள்ள எந்த ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரியும் அங்கு இருக்கவில்லை என்பது வெளிச்சமாக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் சேவை பெறும் நேரத்தில் அலுவலக நேரம் மற்றும் வாகனம் உள்ளிட்டவற்றை துஷ்பிரயோகம் செய்துள்ளதுடன் பொதுமக்களின் வரிப்பணத்தை மோசடி செய்துள்ளமையும் அம்பலமாகியுள்ளது. குறித்த அதிகாரிகள் மற்றும் உத்தியோகத்தர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர். குறித்த சம்பவத்திற்கு எடுக்கப்படும் சட்ட நடவடிக்கை ஏனைய திணைக்களங்கள் மற்றும் அதிகாரிகள் உத்தியோகத்தர்களுக்கு படிப்பினையாக அமைய வேண்டும் என்பதே அனைவரதும் எதிர்பார்ப்பாக உள்ளது.